கள்ளக்குறிச்சியில் கடந்த மாதம் கள்ளச்சாராயம் குடித்து இதுவரை அறுபத்தி ஆறு பேர் உயிரிழந்த நிலையில் இந்த விவகாரம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த விவகாரத்தில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என மக்கள் வலியுறுத்தியதால் அரசு தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறது. இந்த விவகாரம் இன்னும் அடங்காத நிலையில் மீண்டும் ஒரு சம்பவம் அரங்கேறி பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தி உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது இடைத்தேர்தல் நடைபெற்று வரும் விக்கிரவாண்டி அருகே விக்கிரவாண்டி அருகே உள்ள கிராமத்தில் சாராயம் குடித்த பதினோரு பேர் விழுப்புரம் அரசு மருத்துவமனையில் தற்போது அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவர்கள் புதுச்சேரியிலிருந்து சாராயம் வாங்கி வரப்பட்டதாக முதல்கட்ட தகவல் அறிக்கை வெளியாகி மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.